சங்கரன்கோவில் அருகே கழிவு கால்வாய் சீரமைத்து சிமெண்ட் சாலை அமைக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே குருவிக்குளம் ஒன்றியம் உட்பட்ட சத்திரப்பட்டி கிராமத்தில் ஏராளமான பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். அந்த கிராமத்திற்கு செல்லும் சாலை குண்டும் குழியுமாக காணப்படுகின்றது. அந்த சாலையில் நீண்ட காலமாக கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசி வருகின்றது. இதனால் அந்த வழியாக செல்லும் பள்ளி மாணவ மாணவிகளும் பொதுமக்களும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் கழிவுநீர் கால்வாய் மற்றும் சாலை சீரமைப்பு பணியை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்ன நீங்க மூணு பேரும் அங்கிட்டா நிக்க, இங்கிட்டா வாங்க. அது என்ன?
லாரி வேண்டாம், கார் வேண்டாம், நடக்க பாதை வேணும். ஜனங்களுக்கு ஒரு உதவி செய்ய சொல்லுங்க.
இதான் ஸ்கூலு. ஸ்கூலு இடிஞ்சிருக்கு, எல்லாம் சாக்கடையெல்லாம்.
ஆ.
ரோடு போடணும்னு அப்ளிகேஷன் கொடுத்தோம். எம்பி நிதியிலேருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து, அவர் வாய்க்குளம் செல்வகுமார் கான்ட்ராக்ட்கார் வந்து ரோடை பூரா இங்கே வரைக்கும் உடச்சிட்டாங்க. உடச்சி அவருக்கு திடீர்னு சுகமில்லைன்னு சொல்லி கொஞ்ச நாள் லேட் பண்ண உடனே அதை கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க போடாமல் விட்டாங்க. திருப்பி நாங்கள் ஆர்டிஓ அந்த கலெக்டருக்கு எல்லாத்துக்கும் மனு கொடுத்தோம்.
எல்லாமே போட்டாச்சு, மனு போட்டாச்சு.
எல்லாத்துக்கும் மனு கொடுத்து பிடிஓக்கு மனு கொடுத்து எல்லாம் கொடுத்தோம். அவங்க எல்லாமே போட்டுருவோம் போட்டுருவோம்னு தான் சொல்லுறாங்களே ஒழிய எந்த ஏற்பாடும் இல்லை. இப்போ போய் திருப்பி கேட்கும்போது கூட சேர்மன் அம்மா ரூபா இருக்குது, இங்கே உள்ள இந்த இங்கே உள்ள ஒன்றிய கவுன்சிலில் தான் அதுக்கு இடைஞ்சலாக இருக்கார், போட விட மாட்டேங்காரு அப்படின்னுங்கிற தகவலை சொல்லிட்டு போட விட மாட்டேங்காங்க. பகுதி திராவிட ஆதி திராவிடர் மக்கள் பழைய சமுதாயத்தை சேர்ந்த பகுதியினால பிரசன்ட்டும் கண்டுக்கிட மாட்டேங்காரு.
ஆதி திராவிடர் மக்கள் தான் அது பூரா.
அவர் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, ஒரு ஒரு கை மண்ணு கூட இந்த பக்கம் அள்ளி போடலை, ஒரு கை மண் அள்ளி போடலை இந்த தெருவுக்காக.
ஒன்றுமே கண்டுக்கிட மாட்டாங்க, அள்ளி போட மாட்டாங்க.
அவர் அவர்கிட்ட சொன்னாலும் அவன் என்கிட்ட கேட்காம எதுக்கு உடைச்சாங்க ஆன்னு அவரும் செய்ய மாட்டேங்காரு. அவங்களுக்குள்ள முதல்ல ஒன்றும் பண்ண மாட்டேங்காங்க. இந்த ரோடை போட்டு கொடுத்தா தான் ப சர்ச்சைக்கு இந்த வழியாக தான் போகணும். பள்ளி ப சின்ன பிள்ளைங்க பாருங்க, இப்போ ஊழ உள்ள புஸ்தத்தை சுமந்துக்கிட்டு போகுது, அது பாவம் இழுக்க மாட்டாமல் போகுது.
கீழே வந்துட்டு போகுது, கீழே வந்துட்டு மூ மூக்கில் அடிச்சு.
பெரிய ஆளுக்கு பூரா இந்த தண்ணி அங்கே தான் போய் எடுக்க வேண்டியிருக்கு, தண்ணி அங்கே எடுக்க வேண்டியிருக்கு. பெரிய ஆளுக்கு பூரா பாவம் இதில் நடக்க முடியாமல் சங்கடப்படுது. அதனால் சீக்கிரமாக இதுக்கு ரோடை போட்டு கொடுக்கணும்.
உங்கள் பேருங்கய்யா?
என் பேர் கோயில் பிள்ளையா.